அனைவருக்கும் வணக்கம். ரீசெண்டாக நம்ம தமிழ்நாடு அரசு லான்ச் பண்ணியிருக்கிற ஆப்பு தான் நம்ம சாலை திட்டம். இந்த திட்டத்தோட நோக்கம் என்னென்னா, சாலையில் உள்ள குண்டும் குழி பள்ளங்கள் எல்லாத்தையுமே அதில் ரிப்போர்ட் பண்ணாங்கன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தை சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, ப்ளே ஸ்டோரில் போய் நம்ம சாலை அப்படிங்கிற திட்டத்தோட ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த திட்டம் வந்து எதுக்கு அப்ளிகபிள் ஆகும்னா, மாநில நெடுஞ்சாலை மற்றும் மாவட்டத்தோட முக்கிய சாலை மற்றும் பிற மாவட்ட சாலைக்கு மட்டுமே இது புறா புகார் அளிக்க முடியும். இதில் வந்து என்னென்ன பிரச்சனைகள்லாம் நம்ம வந்து புகார் அளிக்கலாம் அப்படின்னா, குழிகள் இருக்கிறது, பிறகு டிராஃபிக் இடையூறாக இருக்கிறது எல்லாமே புகார் அளிக்கலாம். செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரச்சனை இருக்கிற இடத்த நாலு ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு ஆப்பில் அனுப்பணும். மஸ்ட்டாக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபோன் நம்பர் போடணும். இன்னொன்று என்னென்னா, அந் உங்கள் ஃபோனில் எப்போயுமே லொக்கேஷன் ஆனில் இருக்கணும். இந்த ப்ராசஸை பண்ணுறப்ப பண்ணிங்கன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தை சரி பண்ணி அதை உங்களுக்கே ரிப்போர்ட் பண்ணி ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தோட நோக்கம் அதே தான். இந்த ஆப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. தெரியாத நபருக்கு வந்து வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஷேர்.